அப்ப எல்லாரும் மைண்ட்ல என்னன்னா வந்து பெரிய பாஸ்டர், ஒரு பெரிய சபை தான் இருக்கும், நிறைய பேர் இப்ப விசுவாசம் நினைக்கிறாங்க. இங்க வந்து பாக்குறாங்க, அதுதான் சபை சின்னதா இருக்கு, நம்ம செய்யற காரியங்கள் வேறேமா இருக்கு, வந்து பார்க்கும்போது பார்த்தா இது வேறேமா இருக்கு. வந்து அவரால் வந்து நம்பவே முடியல சில பேர்னால வந்து. நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு வெள்ளைக்காரன், தியாகமான ஒரு வெள்ளைக்காரன் அவர் வந்தார். இங்கே இந்த இந்தியாவிலே வந்து இந்தியாவிலே ஒருத்தர் ஊழியம் பண்றாரு கிராமத்துல. அவரை பத்தி அவர் கேள்விப்படுறாரு. அமெரிக்கால வந்து இந்த மனுஷன் வந்து நல்லா ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு அவரு மாசம் மாசம் ஒரு தொகை என்ன பண்றாருன்னா வந்து அந்த ஊழியக்காருக்கு அனுப்புறாரு. நல்லா ஒரு சின்ன ஒரு குடிசையில வச்சு நடத்துறாரு அந்த பாஸ்டர் சபை வந்து சைக்கிள்ல போறாரு. அப்படி போகும்போது அவர் மாசம் மாசம் என்ன பண்றாருன்னா ஒரு வெள்ளைக்காரர் அவர் காசு அனுப்புறாரு. வந்து அனுப்பும்போது அவர் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டாரு. இப்போ வந்து அந்த பாஸ்டர் வந்து சைக்கிள்ல இருந்து ஒரு பைக் வாங்கிட்டாரு. இப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கூரையை வந்து அந்த சர்ச்சை எரிச்சிட்டு தளம் போட்டு கொஞ்சம் பெருசா அவர் கட்டாரு சர்ச்சையை வந்து இப்போ வந்து. அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா ஒரு வீடு கட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு கார் வாங்கினார். அதுக்கப்புறம் நல்ல வசதி வாய்ப்புகள் எல்லாமே அவருக்கு வந்துச்சு இப்போ வந்து. ஆனா இதெல்லாம் அனுபவிக்கிறாரு. ஒரு நாள் அவருக்கு மனசு தோணுச்ச வந்து என்னன்னு, நமக்கு உதவி செய்யக்கூடியவர் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. இவர் மைண்ட்ல என்ன இருக்குன்னா வந்து நமக்கு மாசம் மாசம் இவ்வளவு உதவி செய்யறாரு வந்து அவர் எப்படி இருப்பாரு. அல்லேலூயா. இவருடைய யோசனை பாருங்க, அவர் பெரிய வீட்டுல இருப்பாரு, எனக்கு தெரிஞ்சு அவர் பெரிய வீட்டுல இருப்பாரு, ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணுவாரு, கார் கண்டிப்பா அவங்க வீட்டுல 2-3 கார் வச்சிருப்பாரு கார் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இந்த ஊழியக்காரர் வந்து அவர் ஊருக்கு போறார், அமெரிக்கா போறார். இவர் யோசித்தே போறார் வந்து. இன்னைக்கு மைண்ட் எல்லா ஜனங்களும் அப்படிதான் இருக்கிறது. உதவி செய்யும் போது நம்ம உதவி செய்யறோம் மற்றவங்களுக்கு, அவருக்கு என்னப்பா நிறைய இருக்கு, நிறைய வருது அவருக்கு வந்து, அதனால்தான் செய்யறாரு. நம்ம செய்யற ஊழியங்கள், நம்ம கொடுக்கிற பணம் எல்லாம் விசுவாசிகள் சபைக்கு ஊழியங்களுக்கு கொடுப்பதில் நம்ம செய்யறோம் தவிர நமக்கு எந்த யாரும் வெளியே கொடுக்கறது கிடையாது, வெளிநாட்டு பணமும் கிடையாது வந்து. ஹல்லேலூயா. சபையிலே கொடுக்கறத வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், மற்றவங்க எல்லாமே கொடுக்குறோம் தியாகத்தோடு வந்து, அது நமக்கு வச்சுக்கல வந்து. இப்போ இந்த ஊழியக்காரர் கூட இப்ப என்ன பண்றாருன்னா வந்து அந்த ஒரு நாட்டுக்கு போன உடனே அவர் ஏதோ நினைச்சு போறாரு, பெரிய இடம் சொல்லிட்டு போறாரு. அந்த அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டு போறாரு. போய் பார்த்தா அங்க ஃபுல்லா வந்து இந்த ஷீட்டு போட்ட வீடுங்க இருக்கா வந்து. என்ன ஷீட்டு இது? இந்த இரும்பு சீட்டு மாதிரி இருக்குல்ல வந்து, இரும்பு சீட்டால இருக்கு மேல அதை மாதிரி ஷீட்டு போட்டு சுத்தி வந்து ஒரு மாதிரி ஷீட் தான் போட்டிருக்காங்களா வந்து. அவர் நினைக்கிறார் எந்த அட்ரஸ் கொடுத்தது கண்டிப்பா அவர் இங்க இருக்க மாட்டாரு, அட்ரஸ் ஏதோ மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, போய் கேட்கிறாரு, சார் இந்த மனுஷன் ஸ்டீபன், அவர் பேரா ஸ்டீபன், ஒருத்தர் இங்கதான் இருக்காரா? இங்கதான் இருக்காரு அவர், இங்கதான் இந்த வீடு தான் அவர் வந்து. அவருக்கு ஷாக்கு, இந்த வீட்டுல இருந்து எப்படி நமக்கு பணம் அனுப்ப முடியும்? அவரால் அனுப்ப முடியும் பணம்? கண்டிப்பா நம்ம ஏதாவது மாத்தி வந்திருக்கோமா சொல்லிட்டு கேட்கிறேன். அவர் எங்க இருப்பார் இப்போ? அவர் எங்க இருப்பாருன்னா அட்ரஸ் சொல்றாங்க, அங்க போக சொல்லிட்டு. அந்த அட்ரஸ் போய் பார்க்க பெரிய கம்பெனி. ஓ, கண்டிப்பா இதுக்குள்ளதான் இருப்பாரு கம்பெனிக்குள்ளன்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. போயிட்டு, சார் இங்க ஸ்டீபன் சார் இருக்காரு பார்க்கணும் சொன்ன உடனே, சொல்ற வாட்ச்மேன் சொல்ற வாட்ச்மேன் சொல்ற வாட்ச்மேன், ஸ்டீபன் சார் தானே? ஆமா, அது அங்க இருக்காரு பாருங்க, மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காரு பாருங்க. ஷாக் அவருக்கு பார்த்தவொடனே, நீங்க ஸ்டீபன் சார்? ஆமா, நான் தான் ஸ்டீபன். நீங்க யார்? அவர் சொல்றாரு, நானும் இங்க ஊழியம் பண்றேன், இந்தியாவில ஊழியம் பண்றேன். நீங்க தான் எனக்கு மாசம் ஹெல்ப் பண்றீங்க, நீங்களே ஹெல்ப் பண்றீங்க, நான் தான் ஹெல்ப் பண்றேன். இதுக்கு ஷாக்கு, எப்படி நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, செருப்பு தைக்கிறீங்க, செருப்பு தச்சு எப்படி நீங்க எனக்கு ஊழியம் பண்றீங்க? ஆண்டவர் சொன்னாரு, உலகமெங்கும் போய் சுவிசேஷம் சொல்ல சொன்னாரு, ஆண்டை பத்தி சொல்ல சொன்னாரு, இல்லாதவங்களுக்கு உதவி செய்ய சொன்னாரு. அப்படியே சார் நீங்க பண்ணல நான் சொன்ன உடனே அவர் ஏஞ்சி நிக்கிறாரு. அவருக்கு கால் இல்லை. அவர் சொல்றாரு, எனக்கு கால் இல்லைங்க, என்னால் எங்கேயும் போக முடியாது, அதனால்தான் நான் சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்றேன், உங்களுக்கு அமிச்சேன். எதுக்காகனா நீங்க போய் செய்வீங்க மற்றவங்களுக்குன்னு சொல்லி. அப்பேற்பட்டதான ஒரு மனுஷன், ஹேண்டிகேப், கால் இல்லாத ஒரு மனுஷன், செருப்பு தைக்கிற ஒரு மனுஷன். ஆனா அந்த மனுஷனை போய் ஹெல்ப் பண்றாரு போயிட்டு. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட பணம் இருக்கு, வசதி வாய்ப்பு இருக்கு, ஆனா செய்யறதுக்கு மனசு கிடையாது. ஹல்லேலூயா. செய்யறதுக்கு மனசு கிடையாது. இவருக்கு கால் இல்ல, செருப்பு தைக்கிற மனுஷன், ஆனாலும் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டும் சொல்லி அவர் சம்பாதித்து எடுத்து என்ன பண்றாருன்னா கொஞ்சம் இந்தியா காமிச்சாரா வந்து. ஹல்லேலூயா. சின்ன சபையோ பெரிய சபையோ, விசுவாசிங்க இருக்காங்களோ விசுவாசிங்க இல்லை, அது இல்லைங்க முக்கியம். சபை தன் வேலையை செய்யணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் வந்து. இன்னைக்கு நம்ம சபை மூலமாக நம்ம செய்யறோம். நம்ம சபை நமக்கு தெரியும், சின்ன சபை தான், கொஞ்சம் ஆளுங்க தான், ஆனாலும் நம்ம செய்யற காரியங்கள் பெருசா இருக்கு. ஹல்லேலூயா. இங்க இருக்கிற ஜனங்கள் மனசு பெருசா இருக்கு வந்து. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊழியங்கள் நம்ம செய்யறோம், நமக்கு தெரியும். நம்ம சபை வச்சிருக்கோங்க, ஊழியம் செய்யறோம், பாட்டை பாடுறோம், ஆராதிக்கிறோம், பிரசங்கம் கேட்கிறீங்க வந்து, ஜனங்களுக்கு படிப்பு இல்லாத பசங்களுக்கு பேக் வாங்கி தரோம், ஃபீஸ் கட்டுறோம் வந்து, நோயாளிங்களுக்கு மருந்து வாங்கி தரோம் வந்து, சபை நேரத்தை நம்ம சபை இடிஞ்சு போன சபையை கட்டித்தரோம். நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ இந்த சபையிலே இந்த விசுவாசிகளை கொடுத்ததுல என்ன பண்றோம், மற்றவங்களுக்கு உதவி செய்யறோம். நாங்க பெரிய செல்வந்தம் கிடையாது, நம்ம கிட்ட கோடி கோடி பணம் கிடையாது கொடுக்கறதுக்கு வந்து. தேவன் நமக்கு என்ன தராரோ அதிலிருந்து நம்ம மற்றவங்க செய்யும்படியான ஒரு உற்சாகத்தையும் ஒரு தாகத்தையும் ஒரு வாஞ்சையும் கூட நமக்கும் இந்த சபைக்கும் தேவன் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சபை பெருசா இருந்ததா கொடுக்கணும் கிடையாதுங்க, நிறைய வந்ததா கொடுப்பேன் கிடையாதுங்க. தேவன் நம்மை எந்த நிலைமையில வைத்தாரோ அந்த நிலைமையிலே நம்ம தேவனுக்கு உண்மையா இருக்கணும். உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.